இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அழகி வைத்து விபச்சாரம், சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த பிரபல ரவுடி கைது. பாரதிதாசன் பிறந்த தினம், முதல்வர் தமிழறிஞர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் ஐந்து ஸ்டார் ஹோட்டல் கட்டுபவர்களுக்கு ஒரு கோடி மானியம், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். புதுச்சேரியில் ஐந்து நட்சத்திர விடுதிகள் கட்டுபவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ரூபாய் ஒரு கோடி மானியம் மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரியில் உள்ள பாரம்பரிய கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஓவிய அருங்காட்சியகத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. புதுச்சேரி நகரில் உள்ள பாரம்பரிய கட்டிடத்தில் முதல் முறையாக புதிய கிளிக் ஆர்ட் அருங்காட்சியகம் திறப்பு விழா நடைபெற்றது. கிளிக் கலையின் மாயாஜாலத்தில் கிளிக் செய்ய வண்ணமயமான தலைசிறந்த படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கிளிக் ஆர்ட் மியூசியம் முப்பரிமாண ட்ரிக் ஆர்ட் கலையில் அமைக்கப்பட்ட இந்தியாவில் இது போன்ற முதல் வகை அருங்காட்சியகமாகும். மேலும் இது பரிமாண கலை வடிவமாக பார்வையாளர்களுக்கு புத்துணர்ச்சியூட்டும் த்ரீ டி பார்வை அனுபவத்தை வழங்க ஆப்டிகல் மாயைகள் மூலம் காட்சி உணர்வை கையாளுகிறது. இந்த அருங்காட்சியகம் சர்வதேச அளவில் விரிவடைந்துள்ளது. உலகம் முழுவதும் பல கிளைகள் உள்ளன. அந்த அளவில் புதுச்சேரியின் கிளிக் ஆர்ட் மியூசியத்தில் வண்ணமயமான தலைசிறந்த படைப்புகளின் துடிப்பான வெடிப்பு, பல்வேறு அசைவூட்டப்பட்ட படங்களின் இயக்கம் சுவர்களை அலங்கரித்துள்ளது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த அருங்காட்சியகத்தை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஓவியங்கள் குழந்தைகளையும் சுற்றுலாவினர்களையும் கவரும் அளவிற்கு நன்றாக உள்ளது. பழமையான கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு சிறந்த ஓவியக்கலை கண்காட்சி புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலாவினர்களை வெகுவாக கவரும் என்றவர், புதுச்சேரியில் சுற்றுலா வளர்ச்சி அபரிதமாக உள்ளது. அதற்கு தேவையான விடுதிகள், அறைகள் தேவைப்படுகின்றது. சுற்றுலாவினரை கவர எடுத்து வரக்கூடிய முயற்சிகள் பாராட்டக்கூடியது. அரசு மட்டுமல்லாமல் தனியாரின் பங்களிப்பும் மிகவும் அவசியமாகின்றது. இது போன்ற தனியார்களுக்கு அரசு முழு உதவி அளிக்கும் என்றவர், ஏற்கனவே ஐந்து நட்சத்திர விடுதிகள் கட்டுவோருக்கு அரசு ஒரு கோடி ரூபாய் மானியம் வழங்கியது. அதனால் ஏராளமான விடுதிகள் வந்தது. அந்த திட்டம் நடுவில் கைவிடப்பட்டது. அதை மீண்டும் நடைமுறைப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதியளித்தார். குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்ற வாகனங்கள்.
புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்குட்பட்ட துத்திப்பட்டு கிராமத்தில் இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெரு என்ற பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வந்துள்ளது. குறிப்பாக இந்திரா நகர் மற்றும் மேட்டுத்தெருவை சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வசிக்கும் பகுதிக்கு போதிய அளவு தண்ணீர் வரவில்லை. இது தொடர்பாக கொம்யூன் பஞ்சாயத்திற்கு புகார் தெரிவித்தும் யாரும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அப்பகுதியை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காலி குடங்களோடு துத்திப்பட்டு சேதராப்பட்டு சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் நீடித்த நிலையில் இரு பக்கமும் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. அதே வேளையில் தங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த யாரும் வராத காரணத்தினால் மண் குடங்களை உடைத்தும் பிளாஸ்டிக் குடங்களை தூக்கி வீசியும் மக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனிடையே inspector Balamurugan, sub inspector Rajesh, உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் கருத்தையன் மற்றும் போலீசார் அங்கு வந்து மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். புதிய குடிநீர் குழாய் அமைத்து உடனடியாக குடிநீர் வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
வெட்கக்கேடு மானக்கேடு, வெட்கக்கேடு மானக்கேடு, குடிக்கவே தண்ணி இல்ல. டபுள் இன்ஜின் ஆட்சியில, டபுள் இன்ஜின் ஆட்சியில, டபுள் இன்ஜின் ஆட்சியில, டபுள் இன்ஜின் ஆட்சியில, அமைச்சரே ஆணையரே, அமைச்சரே ஆணையரே, வெட்கக்கேடு மானக்கேடு, வெட்கக்கேடு மானக்கேடு, குடிக்க கூட தண்ணி இல்ல, குடிக்க கூட தண்ணி இல்ல, ஐயையோ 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 ஐயையோ.
புதுச்சேரியில் அழகிகள் வைத்து விபச்சாரம் செய்த வழக்கில் இரண்டு மாதங்களாக தேடப்பட்டு வந்த பிரபல ரவுடியை போலீசார் கோவாவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவர் பயன்படுத்திய சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுச்சேரி உப்பளம் சாலையில் தனியார் விடுதி ஒன்றில் விபச்சாரம் நடப்பதாக வந்த தகவலை அடுத்து முதலியார்பேட்டை போலீசார் அந்த விடுதியில் சோதனை நடத்தினர். அங்கு வெளிமாநில இரண்டு அழகிகளை வைத்து விபச்சாரம் நடந்ததை போலீசார் உறுதிப்படுத்தினர். தொடர்ந்து போலீசார் அழகிகளை மீட்டு பெண்கள் காப்பகத்தில் ஒப்படைத்தனர். இந்த வழக்கு தொடர்பாக போலீசார் விசாரணை செய்ததில் சண்முகாபுரத்தை சேர்ந்த பாலாஜி என்பவர் அழகிகளை அழைத்து வந்து வானரப்பேட்டை சேர்ந்த ரவுடியான ஐயப்பனிடம் ஒப்படைத்தது தெரிய வந்தது. இதன் மூலம் வில்லியனூர் ஆரியபாளையம் மணிகண்டன் உதவியுடன் அழகிகளை புகைப்படங்களை ஆன்லைன் மூலமாக வாடிக்கையாளர்களை தொடர்பு கொண்டு விடுதியில் விபச்சாரம் நடத்தியது தெரிய வந்தது. அதையடுத்து விடுதி மேலாளர் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் சின்ன முதலியார் சாவடியை சேர்ந்த முத்தமிழன், புதுச்சேரி வெவ்வேறு பகுதியை சேர்ந்த தினேஷ், லோகேஷ் ஆகிய ஐந்து பேரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இந்த வழக்கில் முக்கியமாக குற்றம் சாட்டப்பட்ட பிரபல ரவுடி ஐயப்பன் தலைமறைவானார். அவரை முதலியார்பேட்டை போலீசார் தனிப்படை அமைத்து கடந்த இரண்டு மாதங்களாக தேடி வந்தனர். இந்த நிலையில் கோவாவில் பதுங்கியிருப்பதாக வந்த தகவலை அடுத்து கோவா போலீசார் உதவியுடன் ஐயப்பனை நேற்று முன்தினம் முதலியார்பேட்டை போலீசார் கைது செய்து அவர் பயன்படுத்திய சொகுசு காருடன் அவரை புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரிக்கு புகழ் சேர்த்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் மற்றும் தமிழ் அறிஞர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாட்டின் விடுதலைக்கும் தமிழ் மொழியின் மீது உள்ள தீவிர பற்றின் காரணமாக பாரதிதாசன் எழுதிய பாடல்களால் புரட்சி கவிஞன் என போற்றப்பட்டார். புதுச்சேரியில் பிறந்து புதுச்சேரிக்கு வந்த மகாகவி பாரதியாரின் கவிதைகளில் ஈர்த்து கனக சுப்புரத்தினம் என்ற தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர். அவர் எழுதிய வாழ்வினில் செம்மையை செய்வோல் நீயே என்ற பாடல் புதுச்சேரி மாநில தமிழ்தாய் வாழ்த்தாக பாடப்படுகின்றது. அவ்வாறு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளையொட்டி ஆளுநர் மாளிகை அருகே உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதேபோல் அவரது உறவினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள், தமிழ் அறிஞர்களும் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் போக்குவரத்து சிக்னல்களில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகளை வெயிலின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கும் வகையில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. மேலும் பகல் நேரங்களில் கடுமையான அனல் வீசுவதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதையும் தவிர்த்து வருகின்றனர். பணிக்கு செல்வோர் மற்றும் அத்தியாவசிய தேவைக்காக பொதுமக்கள் இருசக்கர வாகனங்களில் வெளியே செல்லும் போது போக்குவரத்து சிக்னல்களில் அதிகபட்சமாக நான்கு முதல் ஐந்து நிமிடங்கள் வரை காத்திருக்கும் சூழல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் சோர்வடைவதோடு கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து வாகன ஓட்டிகள் தப்பிக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு போக்குவரத்து சிக்னல்களில் சமூக ஆர்வலர்கள் பசுமை பந்தல் அமைத்து வாகன ஓட்டிகளை காத்து வருகின்றனர். இது வாகன ஓட்டிகளிடையே மிகுந்த வரவேற்பையும் பெற்றுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பிறந்த நாளை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் ஊசுடு தொகுதி திமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா எம்எல்ஏ பிறந்தநாளை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் ஊசுடு தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் சார்பில் அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் காலை ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் தலைமையிலும், மதியம் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு உத்ராவதி தலைமையிலும் பூத்துறை மனநல காப்பகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணை அமைப்பாளர் விஜி என்கிற வெங்கடேசன், இளைஞர் அணி வெற்றிவேல், நாகமுத்து, கூடப்பாக்கம் கிளை செயலாளர் சுரேஷ், விஜய் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எம்ஐடி கல்லூரியில் கலாச்சார மற்றும் விளையாட்டு ஆண்டு விழா. Puduvai Kalithiirthalkuppam Manakula Vinayagar institute of technology ஆண்டு கலாச்சார மற்றும் விளையாட்டு விழா இளன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் மலர்கண்ணன் தொடங்கி வைத்து வரவேற்புரை ஆற்றினார். மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமை உரையாற்றினார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் மற்றும் பொருளாளர் ராஜராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கல்லூரி தலைவர் தனசேகரன் தனது தலைமை உரையில், இந்த கலாச்சார மற்றும் விளையாட்டு ஆண்டு விழா கல்லூரி வாழ்க்கையில் அனைத்து மாணவர்களுக்கும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கும். மேலும் நமது மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்துடன் நெருங்கிய தொடர்புடைய திரைப்பட புகழ் நடிகர் கணேஷ் இன்றைய நிகழ்வின் முதன்மை விருந்தினராக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று குறிப்பிட்டார். விழாவின் சிறப்பு விருந்தினராக புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் கணேஷ் வெங்கட்ராமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகையில், கல்லூரி மாணவர்கள் தங்களின் திறன்களை வளர்த்து இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பங்களிப்பு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் உங்கள் நேரத்தை எங்கே எப்படி முதலீடு செய்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார். கல்லூரி மாணவர்கள் நன்கு படித்து முடித்து தங்களுக்கு பிடித்த ஆர்வமான ஒன்றை தங்கள் பணியாகவோ அல்லது தொழிலாகவோ கொண்டிருக்க வேண்டும் என்று கூறினார். விழாவின் அங்கமாக கல்லூரியில் இந்த ஆண்டு நடைபெற்ற விளையாட்டு மற்றும் கலாச்சார போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கடந்த கல்வியாண்டில் தேசிய அளவில் பல்வேறு சாதனைகள் புரிந்த இக்கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரி நிர்வாகத்தினரிடம் இருந்து அங்கீகாரம் மற்றும் பாராட்டு பெற்றனர். கல்லூரி கலாச்சார குழு தலைவர் மற்றும் கல்லூரி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை தலைவர் முனைவர் ஆர் வள்ளி மற்றும் பேராசிரியர் உறுப்பினர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். விழாவின் இறுதியில் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று நிகழ்த்திய பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழா ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் முனைவர் சிவகுமார் நன்றியுரை ஆற்றினார். விழாவில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தை சேர்ந்த கல்வி நிறுவன இயக்குநர்கள், முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சப்தகிரி கார்டன் பகுதியில் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகை திறந்து வைத்த தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் கண்காணிப்பு கேமராக்களையும் அப்பகுதி மக்களுக்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சப்தகிரி கார்டன் பகுதியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் குடியிருப்பு பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனிடம் கோரிக்கை வைத்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஒரு லட்சம் ரூபாய் செலவில் சப்தகிரி கார்டன் பகுதியில் பன்னிரண்டு இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினார். கண்காணிப்பு கேமராக்களை அந்த பகுதி மக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் சப்தகிரி கார்டன் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகை திறந்து வைத்து கண்காணிப்பு கேமராக்களையும் அர்ப்பணித்தார். தொடர்ந்து அந்த பகுதியை சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பரிசு பொருட்களையும் இலவசமாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணனின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள், பெண்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான ஜூனியர் ஆணழகன் போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த ஏழு வயது சிறுவன் சாம்பியன் பட்டத்தை வென்று புதுச்சேரி திரும்பியவுடன் அவருக்கு மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தெற்காசிய மற்றும் இந்தியன் பாடி பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பில் ஐந்தாம் ஆண்டு சாய் கிளாசிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆணழகன் சாம்பியன்ஷிப் போட்டி சென்னை புரசைவாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சீனியர், ஜூனியர், பாடி பில்டிங் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்திலிருந்து ஜூனியர் பிரிவில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதில் புதுச்சேரியிலிருந்து பாஸ் பிட்னஸ் ஜிம் சார்பில் கலந்து கொண்ட ரிஷவன் முதல் பரிசையும் ஆதிஷ் இரண்டாம் இடத்தையும் தட்டிச் சென்றனர். இவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பட்டங்களை வென்று புதுச்சேரி திரும்பிய இவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் அவர்களுக்கு மாலை அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் தாரை தப்பட்டையுடன் வரவேற்கப்பட்டது. மாநில அளவில் சென்னையில் நடைபெற்ற ஜூனியர் ஆணழகன் போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த ஏழு வயது சிறுவன் ரிஷவன் முதல் பரிசையும் மற்றும் ஆறு வயது சிறுவன் ஆதிஷ் இரண்டாம் பரிசையும் வென்றது புதுச்சேரிக்கும் மேலும் பெருமை சேர்த்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக மாநில அமைப்பாளரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா எம்எல்ஏவின் பிறந்த நாளை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி உட்பட பல்வேறு பகுதிகளில் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா எம்எல்ஏ பிறந்த நாளை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் அண்ணா சாலை அருகே வில்லியனூர் தொகுதி செயலாளர் மணிகண்டன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதேபோல் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி பகுதியில் வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் சோமு தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் பாய், மாநில வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், கழக நிர்வாகிகள் சபரிநாதன், ரகுராமன், மில்ட்ரி முருகன், முருகேசன், சிறுபான்மையினர் பிரிவு ஹாலித் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். தொண்டமாநத்தம் ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தால மாரியம்மன் ஆலயத்தில் பந்தக்கால் நடுதல் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தால வாழியம்மன் ஆலயத்தில் ஆறாம் ஆண்டு திருவிழாவினை முன்னிட்டு பந்தக்கால் நடுதல் விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அரசனடி சப்த லிங்கேஸ்வரருக்கு பிரதிஷ்டை செய்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் காப்பு கட்டி கொண்டனர். தொடர்ந்து மகாயாகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொண்டமாநத்தம் கிராமவாசிகள் மற்றும் பக்த கோடிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் முக்கிய நிகழ்வாக வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று சாகை வார்த்தல் விழா நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான மாணவர்கள் விடுதியில் தங்கி படித்து வருகிறார்கள். இதற்கிடையே புதிய கல்விக் கொள்கையின்படி மத்திய பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்கு கியூட் எனப்படும் பல்கலைக்கழகங்களுக்கான பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. அதன்படி இந்த கல்வியாண்டிற்கான பட்ட மேற்படிப்பு மற்றும் பட்டய படிப்பிற்கான கியூட் தேர்வு கடந்த மார்ச் மாதம் நடந்தது. தேர்வு முடிவு கடந்த பதிமூன்றாம் தேதி வெளியானது. இதன்படி புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான பட்ட மேற்படிப்பு மற்றும் பட்டய படிப்புகளுக்கான சேர்க்கைக்கு மாணவர்கள் ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்க அறிவிப்பு வெளியானது. இதற்கான விண்ணப்பங்களை மாணவர்கள் ஆன்லைன் வாயிலாக மட்டுமே பதிவேற்றம் செய்ய வேண்டும். மாணவர்கள் விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய நாளை செவ்வாய்க்கிழமை கடைசி நாள் ஆகும். இந்த நிலையில் பட்ட மேற்படிப்பு மற்றும் பட்டய படிப்புகளுக்கு மாணவர்கள் மத்திய பல்கலைக்கழக இணையதள முகவரியில் சென்று விண்ணப்பிக்க முடியவில்லை. இணையதளம் முடங்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பல்கலைக்கழக உதவி எண்களை தொடர்பு கொண்டால் யாரும் பதிலளிக்கவில்லை. இதனால் மாணவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். புதுச்சேரியில் ஐகானிக் என்டர்டைனர் மற்றும் சிக்னேச்சர் சார்பில் ஐகானிக் அச்சீவர் அவார்டு மற்றும் குழந்தைகளுக்கான ஜூனியர் ஐகான் விருதுகள் விருது வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த சாதனை படைத்த குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. விழாவில் ஐகானிக் ஃபவுண்டர் மணிஷ் மற்றும் சிஇஓ அருள்செல்வி ஆகியோர் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டசபை பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் மற்றும் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விருது வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சின்னத்திரை நட்சத்திரங்கள் மற்றும் திரைப்பட நட்சத்திரங்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இதில் ஊடகம் மற்றும் விளம்பரத்துறை சார்பாக புதுச்சேரி கிரியேட்டிவ் மீடியா மற்றும் விளம்பர ஏஜென்சி நிறுவனம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கிரியேட்டிவ் மீடியா அட்வர்டைசிங் ஏஜென்சி உரிமையாளர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் Prabhu, creating media team Senthil cameraman, Praveenkumar editor, Priya admin, Venkat editor, Dina news cameraman, Saravanan news reader ஆகியோர்களுக்கு மேடையில் பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அழகி வைத்து விபச்சாரம், சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த பிரபல ரவுடி கைது. பாரதிதாசன் பிறந்த தினம், முதல்வர் தமிழறிஞர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரியில் ஐந்து ஸ்டார் ஹோட்டல் கட்டுபவர்களுக்கு ஒரு கோடி மானியம், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.